ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog video தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு ஷாப்பிங் தான் இது, மினி ஷாப்பிங். நான் இன்னைக்கு வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் வாங்கிக்கலாம், குக்கிங்க்கு தேவையான பொருள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்தேன். இங்கே வரும்போது மண் பாத்திரம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து சிரட்டையில் செய்த ஆப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ரேட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஒரு ஆப்பு என்ன விலை, அப்புறம் மண் பாத்திரம் எல்லாம் என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா விலை கேட்டுகிட்டே இருந்தேன். இந்த ஆப்பை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இது வந்து சின்ன சைஸும் இருந்துச்சு, பெரிய சைஸும் இருந்துச்சு. சின்ன சைஸ் வந்து பொரியல் வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அது அந்த ஆப்பக்கணை வந்து நீளமாக இருந்து பார்த்தீங்களா, அது நம்ம கையும் சுடாது, ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் இந்த மண் சட்டி வந்து விலை கேட்டேன். இது வந்து எழுபது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பொரியல் வைக்கிறதுக்கு இல்லை கொஞ்சமாக மீன் குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, மாடலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த சைடு சின்ன அகல் விளக்கு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன குட்டி பாத்திரம் வச்சுருந்தாங்க. மினியேச்சர் பண்ணுறதுக்குள்ளே நிறைய மண் பாத்திரங்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு வாங்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம். அதில் வந்துட்டு திரும்ப ஆப்பெல்லாம் பார்த்து விலை கேட்டு அதெல்லாம் வந்து பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்தாச்சுன்னா நிறைய வந்து ஃபைபர் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, பாத்திரம் எல்லாம். அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துருந்தேன், பார்த்துட்டே வந்தேன். அது ரொம்ப மாடலாகவே இல்லை. எனக்கு வந்து ரொம்ப அது இஷ்டப்படவும் இல்லை. எல்லாமே பழைய மாடல் போலே தான் தோணுச்சு. அதில் வந்து அப்படியே பார்த்துட்டு இங்கே வந்து ஸ்பூன் விலை கேட்டேன். அவங்க வந்து ஸ்பூன் ஒரு ஸ்பூனே வந்து நிறைய விலை சொன்னாங்க. ஸோ அதையும் வாங்கலை. வாங்காமல் அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து சரி பிளாஸ்டிக் ஐட்டம் ஏதாவது வாங்கலாம், மாடலாக இருந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தேன். அங்கே பார்த்தா எல்லாமே என்கிட்ட இருக்கிற மாதிரிப்பட்ட நிறைய ஐட்டம் தான் இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அது அப்படியே வந்துட்டேன் இந்த பக்கம். திரும்பவும் ஃப்ரெண்டில் வந்தாச்சுன்னா இங்கே வந்து நிறைய சின்ன சின்ன குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதையும் வந்து ஒன்று ஒன்றா பார்த்தோம். பார்த்துட்டு எங்களுக்கு எது தேவையோ அதை நாங்கள் வாங்கிக்கிட்டோம். இதில் வந்து இந்த பாருங்கள், மோமோஸ் பண்ணுறதுக்குள்ளே அந்த சின்ன மாடல் ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. அது ஒன்று இருபது ரூபா, அப்புறம் இருபத்தி ஏழு ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. அதையும் வந்து நான் வந்து வாங்கிட்டேன். இது வந்து நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது என்கிட்ட இல்லை, அதனால நான் இது வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு இவ்வளவு தான் என்னதெல்லாம் நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கடைசியாக பாருங்கள். இது மாதிரி இன்றைக்கி ஒரு குட்டி ஷாப்பிங் வந்து பண்ணிட்டோம். ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லானது மாத்திரம்தான் நான் வீட்டுக்கு வாங்கியிருக்கேன். அது என்னென்ன ஐட்டம் வாங்கினேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். நான் வந்து வீட்டுக்கு நிறைய திங்ஸ் வாங்கினேன்னு தான் போனேன். இல்லாத பொருள் பார்த்து நம்ம வாங்கிக்கலாம், இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக தானே இருக்கிறோம், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆக்சுவலி இந்த கடையில் போன பிறகு அந்த கடையில் உள்ள திங்ஸ் எல்லாம் ரொம்ப எனக்கு இஷ்டப்படலை. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பழைய சாதம் பழைய மாடல் மாதிரியே இருந்ததுனால சரி நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் பொருள் வாங்கினேன். அது என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு வீடியோ கடைசியில் பாருங்கள். நான் எல்லாம் மொத்தமாக என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டித்தரேன். அதுக்கு ரேட்டும் நான் வந்து சொல்கிறேன், என்னென்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. கடையில் எல்லா திங்ஸையும் பார்த்துட்டு என்னென்ன பொருள் தேவை அது மாத்திரம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்த பிறகு நான் வந்து இந்த திங்ஸ் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டித்தரேன். இதெல்லாம் பாருங்கள், மினியேச்சர் திங்ஸ் எல்லாமே வாங்கினேன். அதில் உள்ள அந்த அடுப்பு, பா பாட்டு, அப்புறம் வந்து சின்ன பாத்திரம், அது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் நான் வாங்கினேன். எல்லாமே வந்து இருபத்தஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. அதில் அவங்க கொஞ்சம் வந்து வாங்கினேன். ஒரு நாள் மினியேச்சர் குக்கிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். மினியேச்சர் குக்கிங் போடும்போது நீங்கள் கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். இந்த திங்ஸை வச்சு நான் ஒரு நாள் சமைக்கிறேன். அப்புறம் இந்த பாத்திரம் வந்து எழுபது ரூபான்னு வாங்கினேன். ரொம்ப அழகாக, ரொம்ப கனமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கப்பு வாங்கினேன். அது வந்து இருபது ரூபாய் இந்த கப்பு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு குக்கிங்க்கு யூஸ் பண்ணணும்னு வாங்கினேன். இந்த கிளிப்பு வந்து அறுபது ரூபான்னு வாங்கினேன். இந்த பாத் அரிப்பு வந்து நாற்பது ரூபான்னு வாங்கினேன். அப்புறம் வந்து மோமோஸ் பண்ணுறதுக்குள்ள ஐட்டம்ஸ் வாங்கினேன். எல்லாம் வந்து இருபது ரூபாய், இருபத்த இருபத்தாறு ரூபா அப்படி இருந்துச்சு. இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா அப்படின்னு வாங்கினேன். இது வந்து நமக்கு ஏதாவது வந்து இந்த மாவு வச்சு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து இந்த தட்டு பாருங்கள், ஒன்று நாற்பது ரூபான்னு வாங்கினேன். இன்னொன்று வந்து ஐம்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கினேன். அப்புறம் இந்த கப்பு பாருங்கள், இந்த கப்பை பார்த்தாலே உங்களுக்கு சிரிப்பு வரும்.
பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி கப்பில் தான் தண்ணி வந்து குடிக்க கொடுப்பேன். அதை பார்த்த உடனே தான் நான் வாங்கிட்டேன். ரொம்ப ஆசையாக இருந்து அதெல்லாம்.
இது வந்து முப்பத்தஞ்சு ரூபா ஒரு கப்பு. அது மெமரியாக சும்மா அது வந்து வாங்கியிருந்தேன், வீட்டுக்கு ஆசையாக இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கினோம். இதுவும் வந்து ரெண்டெண்ணம் வாங்கினேன். அபிக்கு ஒன்று, பொம்மிக்கு ஒன்றுன்னு சும்மா இது. அப்புறம் ஒரு குடம் வாங்கினேன். இது வந்து சும்மா தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக்கில் ரொம்ப அழகாக இருந்த மாதிரி தோணுச்சா அப்படி வாங்கினேன். அப்புறம் அந்த எல்லோ கலர் அரிப்பு வந்து மஸ்கட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இவ்வளோ தான் நான் வாங்கின பொருள். அப்புறம் வந்து ஆப்பையும் வாங்கியிருந்தேன் பார்த்துடுங்க. நாலு ஆப்பை வாங்கியிருந்தேன். இது வந்து ரெண்டு பெரிய ஆப்பையும் ரெண்டு குட்டி ஆப்பையும் வாங்கியிருந்தேன். அப்படி நாலு ஆப்பை வாங்கியிருந்தேன். இவ்வளவு தான் இன்னைக்கு வாங்கின பொருள். இதில் வந்து உங்களுக்கு எந்த பொருள் ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரேட்டு வந்து ஜாஸ்தியா அல்லது கம்மியா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஆப்பைக்கு விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன ஆப்பம் வந்து இருபது ரூபா, பெரிய ஆப்பம் வந்து இருபத்தஞ்சு ரூபா. இவ்வளவு தான் இன்றைக்கி நாங்கள் வாங்கின பொருள். இந்த ஷாப்பிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye, tata.